எங்கள் அழைப்பை ஏற்று வந்திருக்கும் மீடியா அண்ட் ப்ரெஸ் நண்பர்களுக்கு வணக்கம், நன்றி. ஏஸ் முதல் எல்லாத்துக்கும் இங்கே நான் வந்து thanks சொல்லணும் ஃபஸ்ட்டு, அதுதான் முக்கியம்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து விஜய் சேதுபதி ஃபஸ்ட்டு படத்தோட கதாநாயகன், அவர் தான் இந்த படம் உருவாகிறதுக்கான முக்கிய காரணம். இதுக்கான பிள்ளையார் சொல்லி எல்லாமே அவர் தான். அவரில் தான் ஆரம்பிக்குது எல்லாமே. அவர் ஒரு வேர்ட்ஸில் வந்துட்டு ஃபில்லப் பண்ணிட முடியாது. விஜய் சேதுபதி எனக்கு எவ்வளோ ஹெல்ப்புன்னு சொல்ல முடியாது, அவர் எவ்வளோ அக்கறை எடுத்திருக்காரு, எவ்வளவு விஷயங்கள் எனக்காக பண்ணியிருக்காரு, எவ்வளவு விட்டு கொடுத்துருக்காரு, எவ்வளோ பண்ணியிருக்காருங்கிறத வந்துட்டு வேர்ட்ஸில் சொல்ல முடியாது. அது வந்து ரொம்ப பர்சனல். ஸோ ரொம்ப நன்றி, thanks thanks தலைவா உங்களுக்கு. அதுக்கப்புறம் இது கொஞ்சம் எமோஷ்னலாக தான் இருக்குது அந்த விஷயம். ஸோ இதை தாண்டி வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து கேஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கிறேன். ருக்மிணி ருக்மிணி வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து ஆடிஷன் பண்ணோம். அப்போது வந்தாங்க. வந்தோன்னே அவங்களுக்கு வந்து நடிப்புல எல்லாம் பயங்கர கான்ஃபிடென்ட்டு, சூப்பராக பண்ணுவாங்க, அதுல எல்லாம் எந்த டவுட்டுமே கிடையாது. ஒரே ஒரு விஷயம், எனக்கு தமிழ் பேச தெரியாது, நான் தமிழ், அதனால எனக்கு பயமாக இருக்குது, இந்த படம் நான் நடிக்கவே மாட்டேன், வேணாம், எனக்கு தமிழ் தமிழ் தமிழ்னே சொல்லிட்டு இருந்தாங்க. இல்லை, இங்கே நிறைய பேருக்கு தமிழே பேச தெரியாது, நீங்கள் வாங்க நடிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அது அப்புறம் அவங்களுக்கு ஓரளவுக்கு கான்ஃபிடென்ஸ் வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து சார் என் டயலாக் என்ன அப்படிம்பாங்க. நாங்கள் அங்கே தான் போய் ஒரு மாதிரி செட்டில் வந்துட்டு நாங்கள் பயப்படுற அந்த இதெல்லாம் கிடையாது. சேது, இவர் யோகி பாபு, இவங்கெல்லாம் வந்து அது ஒரு ஒரு காம்பினேஷன். அது அந்த வந்து அங்கே போய் உருவாக்குற ஒரு ஒரு அதான் அந்த ஹியூமர் வந்து அங்கே தான் வந்துட்டு பர்ஃபெக்டாக ஒர்க் அவுட் ஆகுது, அவங்களோட கொலாபரேஷன் அந்த மாதிரிலாம். ஸோ அவங்க மட்டும் பேனிக் ஆகி இருப்பாங்க. ஸோ ஆனால் வந்துட்டு வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, it's not, நான் உண்மையிலே சொல்லணும் ருக்மிணியை பற்றி, அவங்க வந்து it's not ஒரு வெறும் பியூட்டிஃபுல் மட்டும் கிடையாது, ரொம்ப பிரில்லியன்ட் இன்டெலிஜென்ஸ், ஆக்டிங்கில் இருக்கிற இன்டெலிஜென்ஸ் இருக்குது அவங்களுக்கு. அவங்க வந்து அந்த நுவான்ஸ் பிடிக்கிறதா இருக்கட்டும், ரொம்ப intelligent actor. So thank you Rukmini for this thing in this movie. அப்புறம் யோகி பாபு, யோகி பாபு இன்னைக்கு வரல, பட் வந்து அவர் வந்து பெரிய வேலை பண்ணியிருக்காரு இந்த படத்தில். த்ரூ அவுட்டாக நடிச்சிருக்காரு, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நாளைக்கு மேலே நடிச்சிருக்காரு. இதுதான் ஃபர்ஸ்ட் படம்னு நினைக்கிறேன். அதில் ஒரு ஐம்பது நாள் நடிச்சதெல்லாம் வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் வருவார். ரொம்ப ரொம்ப பெரிய வேலை அந்த அந்த ஒர்க்கு வந்து ஃபினாமினல். அது வந்து சாதாரணமாக வந்து அப்புறம் சேதுவுக்கும் அவருக்கும் உள்ள காம்பினேஷன்ஸ் வந்து அவங்களுக்குள்ள இருக்க கெமிஸ்ட்ரி வந்து அவங்களுக்கு அது வந்து அதை ஒர்க் அவுட் பண்ணுறவங்களுக்கு அந்த படத்து மேலே உள்ள அக்கறை இல்லாட்டி ஹீரோவாக இருக்கட்டும் அவங்களா இருக்கட்டும், அது வந்துட்டு பர்சனலாக அந்த அக்கறை இல்லைன்னா அதை வந்துட்டு டைரக்டர் சொல்கிறத செஞ்சுட்டு போயிடும் அப்படிலாம் கிடையாது. விஜய் அவர் விஜய் சேதுபதி வந்து எல்லா படத்துலையுமே அப்படி தான் பண்ணுவார். பட் இந்த படத்தில் அந்த காமெடியை ஒர்க் பண்ண விதம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொமான்ஸை ஒர்க் பண்ண விதம் ரொம்ப பிடிச்சிருந்தது ருக்மிணியோட. ஸோ அது ஒரு பார்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பப்ளு சார், பப்ளு சார் வந்து நீங்கள் படத்தை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும், அவ்வளோதான். இதுக்கு மேலே அவரை பற்றி ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை பப்ளு சாருக்கு. ஏன்னா ரொம்ப சர்ப்ரைஸ் அவரோட கேரக்டர். அவர் வந்து அந்த படம் பார்த்ததுக்கப்புறம் வந்து இந்த கேரக்டர் இவர் தான் பண்ணணும், இதுதான் ட்ரைலர் மேடு அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஒத்துக்குவீங்க கண்டிப்பாக. அது பப்ளு சார் நீங்கள் படத்தை பார்த்துருங்க. அதுக்கப்புறம் அவினாஷ் சார், அவினாஷ் சாரோட லுக்கு ஒன்னே போதும். மற்றபடி அவர் நடிக்கிறதெல்லாம் தாண்டி அவர் வந்துட்டு அந்த சுருட்டு குடிச்சிட்டு வந்துட்டு அப்படி பார்த்துட்டு லுக்கு பண்ணிட்டு அந்த பிஜிஎம் போட்டு அதெல்லாம் வந்து அந்த லுக்கை காட்டினாலே பயங்கர mass. So he is so good Avinash sir. அப்புறம் நிறைய பேர் மலேசியாவிலேருந்து நடிச்சிருந்தாங்க. பிரியா சாரி திவ்யா பிள்ளை அவங்க வரல இன்னைக்கு. அவங்களும் வந்துட்டு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ரொம்ப சோகமாகவே நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தில் வந்துட்டு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக நடிச்சிருந்துருக்காங்க. ஸோ இவங்க மெயின் குரூப் ப்ளஸ் வந்துட்டு சில மலேசியன் ஆக்டர்ஸ்லாம் இருக்காங்க. இதை தாண்டி நான் வந்து டெக்னீஷியன் சப்னா சப்னா வந்து சப்னாவுக்கு வந்து யோகி பாபுவுக்கு ஒரு காஸ்டியூம் கொடுத்தாங்க. அதுக்கு அவார்டே கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஒரு லேடி கெட்டப்பில் ஒரு காஸ்டியூம் கொடுத்தாங்க, சைனீஸ் லேடியில் வர்ற மாதிரி. சே அவர் ஹீரோவுக்கு வந்து அவங்க கொடுத்த காஸ்டியூம் வந்து சூப்பராக இருந்தது. அது வந்து சில காஸ்டியூம்ஸ் வந்து அவர் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணது இல்லாத காஸ்டியூம். ஃபார் எக்ஸாம்பிள் the ஒரு மாதிரி ரவுண்ட் நெக் இதெல்லாம் போட்டு அதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணல. அப்புறம் ஃபுல் ஹேண்ட் டிஷர்ட்ஸ் இந்த மாதிரிலாம் பண்ணதில்லைன்னு நினைக்கிறேன் நிறையா இல்லை. ஸோ அது சப்னா இந்த இடத்துல எப்படியோ கன்வின்ஸ் பண்ணி கொண்டு வந்து நல்லா பண்ணாங்க. ஆனால் வெரி ஃப்ரெஷ் லுக்கிங். அதெல்லாம் costume one of the main reason. But again எல்லாரும் பற்றியும் நான் பேசல, எகெயின் எகெயின் எனக்கு திருப்பி திருப்பி அவரை பற்றி பேசணுன்னே வருது அந்த இடத்துல. எனக்கு காஸ்டியூமரை பற்றி பேச, காஸ்டியூம் டிசைனரை பற்றி பேசினாலும் அவரோட கொலாபரேஷன் வருது, ஹீரோயினை பற்றி பேசினாலும் அவரோட கொலாபரேஷன் வருது, யோகி பாபுவை பற்றி பேசினாலும் அவரோட கொலாபரேஷன் வருது. ஏன்னா இந்த காஸ்டியூம் வந்து ஜஸ்ட் இந்த காஸ்டியூம் போட்டதுனால அவர் அழகா இருந்தாருன்னு இல்லை. இந்த படம் வந்து ரொம்ப ஃபிட்டாக இருந்தார், ரொம்ப டிசிப்ளினா ஃபிட்டாக. மலேசியாவில் ஷூட் பண்ணோம். எவ்ரிடே ஜிம்மு போவார், கரெக்டாக ஃப்ரெஷ்ஷாக ஹேண்டில் பண்ணிக்கிட்டாரு. அந்த லுக்கு வந்து அதனால தான் இந்த படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக யங்காக இருக்கிறது காரணம் வந்து அதுதான். இவர் ஸோ டிசிப்ளின். அது காலையில் கரெக்டாக ஜிம் போய் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் இன்னும் அந்த ஊரில். ஸோ அது ஒரு விஷயம். ஸோ இவர் ஸோ டிசிப்ளின். இந்த காஸ்டியூமை பற்றி பேசல அதுவும் வருது. Art director Muthu sir, Muthu sir Muthu சாரும் நானும் எப்படியா இருந்தாலும் அவர் வந்து ரொம்ப மொத படத்துல இருந்தே ஒர்க் பண்ணுறாரு முத்து சார். வெரி கன்வீனியன்ட். மலேசியாவில் போய் ஆர்ட் டைரக்ஷன் பண்ணுறதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. அங்கேயும் போய் ஒரு டீம் ஆர்கனைஸ் பண்ணி அங்கே ஒரு இதை பிடிச்சி அங்கே ஒன்று பண்ணார். முத்து சாரோட ஆர்ட் டைரக்ஷன்ஸ் வந்துட்டு நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஜஸ்டின் ஜஸ்டின் வந்து is more than music director, is a very good friend. ஒவ்வொரு தடவையும் சாரி ஜஸ்டின், உங்களை நிறையா தொந்தரவு பண்ணியிருப்பேன், நிறைய சாங் போட்டு தூக்கி தூக்கி போட்டோம். அதனால கடைசியாக அந்த சாங் வந்தது. ஸோ ஜஸ்டின் வந்து he's so cool to work, ரொம்ப ஒர்க் இருந்தது. அப்புறம் சாம் சிஎஸ் மியூசிக் டைரக்டர், பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணுறாரு. ஒரு சாங்கும் போட்டிருக்காரு, இன்னும் ரெண்டு சாங் போட்டிருக்காரு அவர். ஸோ அவர் வந்து அவரும் அப்படிதான். அவர் வந்து it's very cool. ரொம்ப ப்ரெஷரான சுச்சுவேஷன், மியூசிக் போட்டுட்டு இருக்காரு, எல்லாம் பண்ணுறாரு, பட் வெரி கூல். இவ்வளோ பிஜிஎம், இந்த ட்ரெய்லரில் வந்து பிஜிஎம்லாம் சாம்சிஎஸ் போட்டது தான். ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணார் சாம்சிஎஸோட. ஸோ ஆல் that. ஐயோ, எடிட்டர் எடிட்டர் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாலு அஞ்சு மாதம் எடிட் பண்ணல நீ இருந்தது. ஸோ அவ வந்து உட்காந்து செதுக்கு செதுக்குன்னு செதுக்குவார் அவர் அந்த படத்தை. ஸோ எடிட்டர் வந்து என்ன சொல்றதுன்னா, ரொம்ப கேர் எடுத்து இது இந்த படம் என்ன, அந்த படத்தோட நீங்கள் பார்க்கையில தெரியும், அந்த படத்தோட எல்லா கிரெடிட்டும் எனக்கு என்ன கிரெடிட்லாம் கிடைக்குதோ அதில் அப்படியே ஃபிஃப்டி பர்சன்ட் தூக்கி அவர்கிட்ட கொடுத்துருவேன். அந்த அளவுக்கு he's done a phenomenal job. Editor is so, இதை வந்து நான் எப்படி சொல்கிறேனே தெரியல. வெரி, அவன் வந்து ரொம்ப பர்சனலாக எடுத்துக்கிட்டு எனக்கு தம்பி தம்பி மாதிரி, தம்பி தான் அண்ணனோட படம் அப்படின்னு சொல்லி ரொம்ப பர்சனலாக எடுத்து பண்ணா. ரொம்ப thanks பண்ணி. கரண் சார் வரல, கேமராமேனு, அவரும் வந்து எல்லாருமே ஹார்ட் ஒர்க்கிங் சூப்பர். எல்லாத்தையும் நான் நன்றி சொல்கிறேன். இது போக என்னோட டீம், என்னோட க்ரூ, யோகேஷ், கண்ணன், வந்துருங்க அப்படியே. யோகேஷ், ராஜேஷ், செல்லா ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ராஜேஷ், செல்லா, நம்ம டீம் டைரக்ஷன் டீம், தேவா, எழில், சிவம், அஸ்வின், வரோம். யார் மிஸ்ஸிங்? இவங்க தான் என்னோட டீம். ஸோ இது வந்து என்னோட படம் வந்து எ ஃபிலிம் பை ஆறுமுககுமார் கிடையாது, a film by Arumugakumar and my team. This is my team. இவங்க இல்லாமல் ஒன்றுமே கிடையாது. இப்போ வரைக்கும் இன்னும் என்னோட பா பாதி பாரத்தை என் வீட்டில் இருக்க என் ஒய்ஃப் சுமக்கிறாங்க என்னோட பாதி பாரத்தை, பாவம் அந்த பக்கம் மீதி பாரத்தை இவங்க சுமக்கிறாங்க. என்னோட மார்க்கெட்டிங் டீம், டெக், மோத்தி, சஷாங்க், சூர்யா, சதீஷ், கமல், அதுக்கப்புறம் வந்து பிஆர்ஓ யுவராஜ். இவங்க தான் வந்து யுவராஜ் வந்து ரொம்ப பர்சனலாக டேக் கேர் பண்ணிக்கிறாரு இந்த படத்தை. இன்னும் அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய பேர். நமக்கு படம் ரிலீஸ்க்கு வந்து நான் இங்கே பேசிகிட்டு இருக்கேன், நிறைய பேர் நமக்கு அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் மிகப்பெரிய நன்றி, ரொம்ப thanks. Thanks கிடையாது வார்த்தை வில் இது சக்ஸஸ் ஆகும்னு நம்ம நல்லா நல்லா வந்திருக்கு படம். இதை நான் சொல்லக்கூடாது, நீங்கள் பார்த்துட்டு உங்களோட இதெல்லாம் சொல்லுங்கள். நல்லா வந்திருக்கு. நன்றி நன்றி நன்றி.